வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 5.1 ஆம்பிள்ஃபயர் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த ஆம்பிள்ஃபயர் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்றத வந்து இண்டிவிஜுவலாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை பற்றி தான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா கம்பல்சரி அதில் போய் பாருங்கள். இதில் வந்து முன்னாடி ஃப்ரண்டில் வந்து அக்ரிலிக் பேனரில் வந்து இது கிரே கலர் போட்டு சென்டரில் மட்டும் பிளாக் வந்து கொடுக்குற மாதிரி டிஸ்பிளே இதெல்லாம் தெரிகிற மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். இந்த ஆம்பிள்ஃபயர் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இண்டிவிஜுவலாக கம்பல்சரி கால் பண்ணுங்கள். இது நம்மள்ட்ட கையில் ரெடியாக இருக்குது. இந்த ஆம்பிள்ஃபயர் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு 10க்கு 10 ரூம் அப்படின்ற ஒரு பட்ஜெட்டில் 12 இன்ச்சு அப்படி இல்லைன்னா 10 இன்ச்சு, 10 இன்ச்சு இதுக்கு வந்து ரெக்கமெண்டு. 10 இன்ச்சு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா பக்காவாக வேலை செய்யும். இதே பார்த்துக்கிட்டிங்கன்னா சைடுக்கு வந்து லெஃப்ட்டு ரைட்டு சென்ட்ரு சரௌண்டு இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்துக்கிட்டிங்கன்னா 6 இன்ச்சு டிரைவர் யூஸ் பண்ணிங்கன்னா பக்கா மேட்சிங்காக இருக்கும். இதை வந்து நம்ம உள்ள இன்டீரியரில் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ஆம்பிள்ஃபயர் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 1 இயர் கேரண்டி நம்மளுக்கு கம்பல்சரி நான் கொடுத்துருவேன். அடுத்து உள்ள நம்ம இன்டீரியர் எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்றத நான் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே உள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஸ்டாப்பில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பவர் கிங்கில் வந்து 24 0 24 5 ஆம்பியரு, அடுத்து 12 0 12 வந்து 1.5 ஆம்பியரு, 0 12 வந்து 1 ஆம்பியரு அப்படின்னு சொல்லிட்டு காம்போவில் இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். பக்காவான ஒரு ரிசல்ட்டு நல்லாயிருக்கு. அதாவது கம்மி பட்ஜெட்டில் சொல்லிகிட்ருக்கேன். அடுத்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா லைட்டிங்க்கு அண்டு ஃபேனுக்கு இதுக்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து 2 ஆம்ஸ் டயோடு போட்டு டாட் பிசிபியில் அடுத்து 25 வோல்ட்டில் 2200 அப்படின்ற கெப்பாசிட்டர் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரகுராஜ் ரிமோட் கிட்டு அண்டு FD003க்கு வந்து மேக்ஸிமில் வந்து ஒரு கன்வெர்ட்ரு போட்டு 12 வோல்ட்டாக ஃபிக்ஸடாக போகிற மாதிரி பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு பக் கன்வெர்ட்ரு யூஸ் பண்ணியிருக்கோம். பக் கன்வெர்ட்ரு பார்த்துக்கிட்டிங்கன்னா பின்னாடி கூலிங் ஃபேனுக்கு நம்ம வந்து எல்இடி லைட்டுக்காக நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். எல்இடி லைட்டுக்கு அண்ட் கூலிங் ஃபேனுக்காக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். 2 சேனல் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனு. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சப்புக்காக இண்டிவிஜுவலாக நம்ம பண்ணியிருக்கோம். ஏன்னா இது சிங்கிள் சப்ளையில் ஒர்க் ஆகிறனால சப்புக்கு மட்டும் டூயல் சப்ளை, அதனால் சப்புக்கு மட்டும் நம்ம இண்டிவிஜுவலாக பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கேட்டிக்கோட 5 சேனல் போர்டு அண்டு சப்வூஃபரும் இன்ஃபீல்டாக இதே வந்துடும். ஆல்ரெடி இந்த போர்டு வந்து அவ்வளோ ஒரு குவாலிட்டி. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரிஜினல் ஐசி 2030, சாரி 2050 யூஸ் பண்ணியிருக்காங்க 5 சேனலுக்கு. இண்டிவிஜுவலாக இது வந்து 6 இன்ச்சு ட்ரைவ் ஆகும் 40 வாட்ஸில். சப்புக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஐஆர்எஃப் ஒரிஜினல் ஃபிட்டு 2 ஃபிட்டு போட்டிருக்கோம். இது வந்து ஃபுல்லாக ஒரே ஹீட்சிங்கில் பக்காவாக ரெடி ஆகிருக்கு. 6 லீஃப் உள்ள ஹீட்சிங் போட்டு இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் FD003 வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா டால்பி டிடிஎஸ் கம்பல்சரி இதில் சப்போர்ட் ஆகும். ஆனால் நீங்கள் சரியான கண்டென்ட் கொடுத்தீங்க அப்படின்னா இது பக்காவாக வேலை செய்யும். 2 கூலிங் ஃபேன் வந்து கம்பல்சரி நம்ம போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கியூடெக்கோட கிட்டு நம்ம போட்டிருக்கோம். அதிலேருந்து வர்ற சப்பு வந்து நம்மளுக்கு பத்தாது. அதனால் இண்டிவிஜுவலாக வசந்தில் வந்து கிராண்டு சப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். நல்ல ஒரு பஞ்சிங்கு. அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா டிஸ்பிளே எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணியிருக்கேன். யூஎஸ்பி போர்டே பார்த்துக்கிட்டிங்கன்னா பக்காரியா வந்து red colour LED red colour போட்டு நம்ம பண்ணியிருக்கோம். அடுத்து இண்டிவிஜுவலாக வயரிங்லாம் பக்காவாக பண்ணியிருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பூராமே ஸ்லீவ் போட்டு நீட்டாக பண்ணியிருப்பேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வயரிங் வந்து பக்கா ரிசல்ட்டில் இருக்கும். எல்லாமே நீட்டாக இருக்குது, ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதோட ஆடியோ டெஸ்டிங் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி நான் போடுறேன், பாருங்கள், கேட்டு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இண்டிவிஜுவலாக பார்த்துக்கிட்டிங்கன்னா பின்னாடி பேக் சைடில் வந்து எல்லா சேனலும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணியிருப்பேன். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எல்இடி ஆன் ஆஃப்காக இந்த லைட்டிங் கொடுத்துருக்கேன். இதே இண்டிவிஜுவலாக எக்ஸ்ட்ரா வந்து ரெண்டு ஆட் எது கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படின்னா கம்பல்சரி இது வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா டியூட்ரு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கம்பல்சரி இதில் நீங்கள் பண்ணிக்கலாம். பூராமே நம்ம வந்து இண்டிவிஜுவலாக நம்ம பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். இதோட ஆடியோ டெஸ்டிங் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி நான் போட்டு காமிக்கிறேன். இப்போதைக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா செட்டை ஆன் பண்ணி காமிக்கிறேன், பாருங்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரண்ட் வியூ. முன்னாடி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆம்பில் வந்து பாட்டு ஓடிட்டுருக்கு. வால்யூம் மட்டும் குறைச்சி வச்சுருக்கேன். நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். இதே பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சுவிட்சை நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு வந்து பின்னாடி பேக் சைடில் இருக்குது உங்களுக்கு வந்து இந்த வால்யூம் கண்ட்ரோல் இருக்கிற லைட்டிங் ஃபுல்லாக உங்களுக்கு ஆஃப் ஆகிடும். இதே பார்த்துக்கிட்டிங்க எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இண்டிவிஜுவலாக ஆன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாக கோல்டன் கலரு பாருங்கள். கோல்டன் கலரு உங்களுக்கு வந்து அட்ராக்ஷனாக இருக்கும். இந்த ஆம்பிள்ஃபயர் ஒரு இடத்துல வச்சு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா பட்டாசாக இருக்கும் ரிசல்ட்டு. அதாவது நான் சொல்கிறது வந்து 6 இன்ச்சு டிரைவர் யூஸ் பண்ணி 10 இன்ச்சு போட்டிங்க அப்படின்னா ஒரு 10க்கு 10 ரூம் வந்து ஆள் வந்து மிரட்டி விட்டுரும். ஆடியோ வந்து அவ்வளோ சூப்பராக அருமையாக வந்திருக்கு. இப்போ இண்டிவிஜுவலாக இதில் வந்து நீங்கள் சாங் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் ப்ளே பண்ணுறேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா என்ன ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டைன்டியில் வந்து 8 இன்ச்சு வந்து 80 வாட்ஸ் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், 2 ஸ்பீக்கரு. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நித்தில் சோனிக்கில் வந்து சரௌண்டுக்காக 2 4 இன்ச்சு யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 10 இன்ச்சில் வந்து ஸ்பீக்கர் நம்ம வந்து சென்டருக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். இதுதான் நம்மளோட ஸ்பீக்கர் செட்டப்பு. சப்வூஃபர்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 12 இன்ச்சில் JBL போட்டிருக்கேன். அது மேலே தான் நான் வச்சு நான் உங்களுக்கு வந்து சாங் ப்ளே பண்ணி காமிக்க போகிறேன். அதாவது நீங்கள் வந்து <clears throat> இண்டிவிஜுவலாக ஹெட்செட்டில் கேளுங்க, அப்போ தான் இதோட ஆடியோ எப்படி இருக்குது அப்படின்றது தெரியும். சப்வூஃபர் எல்லாமே பக்காவாக இருக்கும். இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு சோக பாட்டு மட்டும் உங்களுக்கு நான் ப்ளே பண்ணுறேன். ஆடியோ எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஹெட்செட்டில் கேட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா. இப்போ பாருங்கள், நான் ப்ளே பண்ணுறேன்.
பெயரை நான் உரைத்து கண்டேன் சாந்தி, நீ காட்டும் அன்பில் நான் கண்டு கொண்டேன் சாந்தி, நீ பெற்ற துயரை நான் கேட்டு துடித்தேன் சாந்தி, நீ பெற்ற துயரை நான் கேட்டு துடித்தேன்.
இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா சாங் வந்து பாஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆடியோ எப்படி இருக்குன்னு கேட்டிருப்பீங்க. இப்போ அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அடுத்த சாங் வந்து நான் உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன், கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா பாஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுத்த சாங் வந்து உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன், அதுவும் கேளுங்க. முடிஞ்ச வரை ஹெட்செட்டில் கேளுங்க, அப்போ தான் நம்ம இதோட ஆடியோ டெஸ்டிங் எப்படி இருக்குது அப்படின்றது தெரியும். இப்போ சாங் ப்ளே பண்ணுறேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓர் துளி நீர் வடித்தால் மனம் தாங்காது. பொன்முகம் கொஞ்சம் வாடி.
பார்த்தீங்களா ஆடியோ எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்களா? இப்போ பாஸ் பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்த சாங் ஒரு மெலடி சாங் உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த மெலடி சாங் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், பாஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதோட மியூசிக் மட்டும் கேட்டு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ வந்து சாங் வந்து முழுசாக நம்ம வந்து போட முடியாது, அதனால் நான் மீட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதோட எண்டில், அதாவது நடுவில் நான் சாங் ப்ளே பண்ணி காமிக்கிறேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ அதிலேருந்து நம்ம மியூசிக் மட்டும் போட்டிருந்தோம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ இடையில அதில் நம்ம கொஞ்சம் நான் சாங்கை வந்து ஓட்டி விட்டுட்டு இப்போ நான் வந்து பாஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மறுபடியும் நான் உங்களுக்கு அந்த சாங்கை ப்ளே பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு கேட்டு பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆடியோ வந்து ரொம்ப முக்கியம், கேட்டு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. பார்த்தீங்களா, இப்போ பாஸ் பண்ணிட்டேன். இப்போ ஆடியோ எப்படி இருந்ததுன்னு கேட்டு பாருங்கள். இல்லை இதோட ஆடியோ வந்து இண்டிவிஜுவலாக எனக்கு வேணும், ஆடியோ வந்து ஃபுல்லாக எனக்கு வேணும், கொஞ்சம் கொஞ்சம் வந்து நல்லா ஃபுல்லாக எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதோட ஆடியோ டெஸ்டிங் வந்து முழு பாட்டு பாதி பாதி உங்களுக்கு நான் வந்து எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். வேணும்னா கம்பல்சரி வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் இண்டிவிஜுவலாக அனுப்பி வைக்கிறேன். இந்த ஆம்பிள்ஃபயர் வந்து நம்மள்ட்ட கையில் ரெடியாக இருக்குது. வேண்டுன்ற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், கம்பல்சரி கொடுத்துடலாம். இன்றைக்கி நீங்கள் கொடுத்தீங்கன்னா நாளைக்கு நான் உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவேன். ஓகேங்களா? இதோட வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்த அடுத்த ஆம்பிள்ஃபயர்ஸ் வந்து நம்மள்ட்ட ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து இண்டிவிஜுவலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளோட ஆடியோ வந்து அவ்வளோ ஒரு அருமையாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எப்படி கேட்டிங்கனாலும் சரி, கஸ்டமேடாக எனக்கு அனலாக் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கஸ்டமேடாகவும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். இண்டிவிஜுவலாக எல்லாமே பக்காவாக ரெடி ஆகிட்டுருக்கு. அடுத்தடுத்து நீங்கள் வீடியோ பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். ரொம்ப நன்றி மக்களே.